அடுத்து புதிய உடன்படிக்கையில் புதிய ஏற்பாட்டில் பேதுரு. ஆமாம், நமக்கு தெரியும், ராம் முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் கிடைக்கல. எத்தனை பேர் புரியுது? மீனே அகப்படாத ஒரு போட்டு வச்சிருக்கிற ஒரு சாதாரண மனுஷன். ஆமே, சரிங்களா? இப்போ ஏசப்பா வந்தாச்சு, வலை நிரம்ப மீனை பிடிச்சாச்சு, ஏசப்பா ஊழியத்தில் சேர்த்தாச்சு. ஏசப்பா சொல்லுவாங்க, நான் உன்னை மனுஷனை பிடிக்கிறேன், அவனை ஆக்குவேன்னு வாக்கு பண்ணியிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பேதுரு மறுதளிச்சிருவார், தகுதி இழந்த மாதிரி ஆயிடுவார். மறுதளிச்சிருவாரா? முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், சோலி முடிஞ்சு போச்சு. அவர் சொன்ன மாதிரியே மறுதளிச்சிட்டோமே, இனி நம்ம லைஃப் என்ன ஆகுறது? இயேசுவை நம்பி வந்தோம், நம்ம இயேசுக்கு உண்மையாக வாழலைல்ல, அப்போ அவர் ரிஜெக்ட் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லையே, புரியுதுங்களா? ஆ, ஏசப்பா என்ன சொன்னார்? மனுஷனை பிடிக்கிறவன் ஆக்குவேன்னு சொன்னார். முடிவு இருந்த நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான்னு சொன்னார். ஆ, மனுஷருக்கு முன்னாடி என்னை மறுதளிக்கிறவனே பிதாக்கு முன்னாடி நான் மறுதளிப்பேன்னு சொல்லியிருந்தார். அப்போ நம்ம அவருக்கு உண்மையாக இல்லையே, நம்மளால் அவருக்கு பிரியமாக வாழ முடியல, மறுதளிக்காமல் இருக்க முடியலையே, மறுதளிச்சிட்டோமே, இனி அவ்வளோதான், நம்ம தான் நம்ம வாழ்க்கையை நம்மளே கெடுத்துட்டோம், நம்ம தலையில் நம்மளே மண்ணெல்லி போட்டோம், இனி நம்ம வாழ்க்கை முன்னேறதுல அர்த்தமே இல்லை, வழியே கிடையாது அப்படின்ன நிலைமை தான் பேதுருக்கு. அவருக்கே தெரியுது நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு, சரிங்களா? ஆனால் பாருங்க, மார்க் பதினாறாவது அதிகாரத்தில் ஒன்று, ஓய்வு நாள் ஆனவனும் மகதலேனா மரியாளும் யாக்கோபின் தாயும் மரியாளும் இவங்கெல்லாம் போகிறாங்க. அந்த ஏசப்பாவுடைய சரீரத்துக்கு சுகந்த வாசனை சுகந்த வர்க்கம் வரும்படி போறாப்புல. வாரத்தின் முதலாம் நாள் அதிக காலையிலே சூரியன் உதயமாகிற போது கல்லறையிடத்துக்கு வந்து கல்லறையில் வாசல் இருக்கிற அந்த கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவர் ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். கல் மிகவும் பெரிதாயிருந்தது. அவர்கள் ஏறி இழுத்து பார்த்த பொழுது அது தகர அது தள்ளப்பட்டு இருக்கிறதை கண்டார்கள். அப்போ கல்லறைக்குள்ளே பிரவேசித்து வெள்ளையங்கி தரித்தவர்களை வலது பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஒரு வாலிபனை கண்டு பயந்தார்கள். அவன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அடுத்து நீங்கள் அவருடைய சீசரிடத்திற்கும் பேதுருவின் இடத்துக்கும் போய், கையை தட்டி, எத்தனை பேர் புரியுது? சீசர்கள்னு மொத்தமாக சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஆனா பேதுருவிடத்துக்கும் போய் உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போகிறார், அவர் உங்களுக்கு சொன்னபடி அங்கே அவரை காண்பீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள் என்றார். கையை தட்டி. சார், நான் கடவுள் பார்த்தீங்களா? எத்தனை பேர் இருக்கிறீங்க? என் வாழ்க்கையிலெல்லாம் முன்னேற்றம் வருமா பிரதர்ன்றீங்களா? உங்களுக்கு சொல்கிறேன், கட்டாயம் அப்பா உங்களை தூக்கி எடுப்பாருன்றேன். பேதுரு தப்பு பண்ணிட்டாருங்க, மறுதளிச்சிட்டாரு. இனிலாம் என்ன லிஸ்ட்லேருந்து தூக்கிட்டார், அவ்வளோதான். யூதாசு காட்டி கொடுத்தான், நான் மறுதளிச்சிட்டேன், நாங்கள் ரெண்டு பேரும் காலி. பன்னெண்டுல பன்னெண்டுல ரெண்டு டிக்கெட் அவுட்டு, பத்து தான் தேரும். நம்ம இப்படி பண்ணிட்டோமே, சே சே, ஏன் மறுதளிச்சோம்? செத்துருக்கலாமே, அவருக்காக நின்றுருக்கலாமே, என்ன அவ்வளோதான் நம்ம விசுவாசமா? என்ன என்ன நமக்காக என்னெல்லாம் செஞ்சார், யார் எப்பேற்பட்ட ஆள், நிற்க முடியலையே, சே ஆ அப்படின்னு எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பார் பாருங்க. இதுலேருந்தும் நம்மளை யார் காப்பாற்ற போகிறா அப்படின்னு தானே இருந்திருப்பாரு. ஆனால் பாருங்க, கர்த்தர் சொல்றாரு பாருங்க, நீங்கள் ஆமாம் சீசர்கள்ட்ட போய் சொல்லுங்க, பேதுருக்கிட்டையும் சொல்லுங்க, அவர் உங்களை பார்ப்பார் அப்படின்னு. கையை தட்டி ஆமே, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அதான் சார் இயேசு, அவர் வேற மாதிரி. ஆமென். ஆமாம், போயிட்டாரு. அடுத்து உங்களுக்கு சம்பவம் தெரியும், யோவான்ல எல்லாரும் மீன் பிடிக்க போயிடுவாங்க. ஏசப்பா கரையில் அவங்களுக்கு உணவு ஆயத்தப்படுத்திட்டு இருப்பார். கரையில் நிற்கிறது இயேசு தான் ஒரு சீசன் கண்டுபிடிச்சிருவான். எல்லாரும் அவர்கிட்ட வருவாங்க. வந்த பிறகு பேசுவார், பேதுருக்கிட்டையும் பேசுவார். பேதுருவே, இவர்கள் எல்லாரையும் பார்க்கல என்னிடத்தில் நீ அன்பா இருக்கிறாய். யோவான் இருபதாவது அதிகாரமா இருபத்தி ஒன்று பதினஞ்சு, யோவான் இருபத்தொன்று பதினஞ்சு. அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் அப்படின்னார். சரி, ஓகே, ஆ ஓகே. அவர் என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். இரண்டாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். ஓகே, சரி, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, ஆ நீ என்னை நேசிக்கிறாயா என்று மூன்றாம் தரம் தன்னை கேட்டபடினாலே பேதுரு துக்கப்பட்ட, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றார். இயேசு என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். ஆமேன். கரங்களை தட்டி ஆமேன், ஹல்லேலூயா. நீ இளம் வயதுள்ளவனாய் இருக்க இருக்கிற இருந்தபோது உன்னை நீயே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயதுள்ளவன் ஆகும் போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அறையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாக மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இவ்விதமான மரணத்தினாலே அவன் தேவனை மகிமைப்படுத்த போகிறான் என்பதையும் குறிக்கும்படியாக இப்படி சொன்னார். கையை தட்டி பேதுரு நல்லா புரிஞ்சுக்கோங்க, இயேசுக்காக கையை தட்டி ரொம்ப முக்கியம். எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க? ஏசப்பாவுக்காக துணிஞ்சு நின்றான். போர் சேவர்கள்லாம் வந்து ஏசப்பா மேலே கை வைக்கும்போது கத்தி எடுத்துட்டு ஒரே போடு, மொத காதை வெட்டி துண்டா தள்ளிட்டான். சரிங்களா? பயங்கரமான ஆள், ஒரே போர்டில் காதை துண்டாக்கிட்டான். அவர் சொல்றாரு, வன்முறை கூடாது, காதை எடுத்து ஒட்டிட்டு கத்தி எடுத்தா கத்தியில தான் சாவு, வன்முறை கூடாது, அமைதியா போகணும் அப்படின்றாப்புல. சரி, அந்த அளவுக்கு துணிச்சலான ஆளு தான், அவர் பார்த்துப்பார் அப்படின்ட்டு. சரிங்களா? ஆனா இப்போ அவரே பிடிச்சு அடிச்சு பிடிச்சு ஆளு தலைவர் போய் அப்படியே தலை தொங்க போட்டு நிற்கிறாப்புல. சரிங்களா? பயங்கரமான ஆளு தான், காற்றையும் கடலையும் அடக்குனவர் தான். ஆனா இப்போ அமைதியா சரண்டராகி நிற்கிறாப்புல. அப்படி இருக்கும்போது அவ்வளோதான், சோலி முடிஞ்சு, எங்க நமக்கு உயிர் பயம், உயிருக்கு சேதம் வந்துருமோன்ட்டு மறுதளிச்சிட்டாப்புல.
ஆமே, நல்லா புரிஞ்சுவாங்க. ஆமா, மனிதர்களுக்கு பயந்து தன் ஜீவனை காத்து கொள்வதற்காக இயேசுவை மறுதலித்தார். ஆனா பாருங்க, கர்த்தர் ரொம்ப நல்லவர் பாருங்க. அந்த பேதுருவை ரிஜெக்ட் பண்ணாம மறுபடியும் அவனை தேர்ந்தெடுத்து அவனை அழைச்சி மறுபடியும் பொறுப்பு கொடுத்து, இப்போ வசனம் சொல்லுது பாருங்க, யோவான் எழுதின சுவிசேஷத்துல இருபத்தி ஒண்ணு பத்தொன்பதுல, இவ்விதமான மரணத்தினாலே அவன் தேவனை மகிமைப்படுத்துவானாம். கையை தட்டி எத்தனை புரியுது? இயேசுக்காக மரிக்கிறது தான் பிரச்சனை ஒரு கட்ட ஒரு காலத்துல. ஆனா அவரை பற்றுகிற விசுவாசத்துல வளர்ந்து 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 வளர்ந்து, சரிங்களா? ஆமா, வளர்ந்து வளர்ந்து என் சபையை கட்டு மேய்ப்பனா இருப்ப அப்படி இப்படின்லாம் சொன்னாரு பாருங்க. ஆமா, முத நாள் ஊழியத்துக்கு போறாங்க, பரிசுத்த ஆவியை பெற்ற பிறகு ஊழியத்துக்கு போறாங்க. ஆமா, ஒண்ணுமே கிடையாது, வெள்ளியும் கிடையாதான் பொண்ணும் கிடையாதான். ஆமா, ஒண்ணுமே கிடையாதான், வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்தில் இல்லைன்னு ஒரு முடவனை சுகமாக்கி விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு வெள்ளியும் பொண்ணெல்லாம் காலில் கொண்டு வந்து பணத்தெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா தான் போயிட்டுருக்கு ஊழியம், சூப்பராக போயிட்டுருக்கு. மனுஷரை பிடிக்கிறவன் ஆக்குவேன் ஆக்குவேன்னு சொன்ன மாதிரி ஏகப்பட்ட ஜனங்கள் பேதுரு மூலமாக ரட்சிக்கப்பட்டே இருக்கிறாங்க. ஆனால் பேதுருக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு. ஆயிரம் தான் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டாலும் விடுவிக்கப்பட்டாலும் அன்னைக்கு இயேசுக்காக நிற்கலையே, நம்மளை எல்லாரும் மறுதளிச்சவன் தானே சொல்லுவாங்க. பிசாசு அங்கதான் பேதுரு வெக்கப்படுத்தி வச்சிருந்தான். யாரை கேட்டாலும் பேதுரு வல்லமையா ஊழியம் செய்கிறாரு, ஆனால் அன்னைக்கு இயேசுவை மறுதளிச்சவர் தானே அப்படிதானே சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஆமா, அப்போ நல்லா புரிஞ்சுவாங்க. ஆனா பாருங்க, இவ்விதமாய் அவன் இயேசுக்காக, ஆமென், இவ்விதமாய் அவனுடைய இயேசுக்காக தன்னுடைய ஜீவனே கொடுப்பானா, அதன் மூலமாய் தேவனுடைய நாம மகிமையிடமா. கையை தட்டி. எந்த பேதுரு உயிருக்கு பயந்து தன்னுடைய ஜீவனுக்காக இயேசு மறுதளிச்சானோ அதே பேதுரு, ஆமேன், மறுபடியும் தேவனால் தெ அழைக்கப்பட்டு, மறுபடியும் தேவனால் அரவணைக்கப்பட்டு, தேவனால் அழ தெரிந்தெடுக்கப்பட்டு, அவர் தம்முடைய ஆவியை கொடுத்து மறுபடியும் அவன் கையில பொறுப்பை கொடுத்து ஊழியத்தை கொடுத்து அவனை மறுபடியும் கட்டி எழுப்பி அவனுடைய மரணத்தின் மூலமாய் அவன் மறுதளிக்கிறவன் கிடையாதுடா, எனக்காக உயிரே கொடுப்பான்டா அப்படின்னு சொல்றான். கையை தட்டி இருக்கிறீங்களா? இதான் சார் முடிவு. அதனாலதான் பேதுரு செத்திருப்பார் நான் நினைக்கிறேன். ஆமேன். இருக்கிறீங்களா? ஆமேன். ஆமா ஆமா, என்னதான் இருந்தாலும் பேதுரு இயேசுக்காக உயிரை கொடுக்க துணியில எல்லாம் மறுதளிச்சவன் தானே அப்படிங்கிற ஒரு ரிமார்க் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவன் இயேசுக்காக உயிரையும் கொடுத்துட்டு இரத்த சாட்சியா மரிச்சான். இப்ப யாராவது சொல்ல முடியும் பேதுரு மறுதளிச்சிட்டார் மறுதளிச்சார் போடா, அது மது மறுதளிச்சது ஆதியில. அதுக்கு பிறகு பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு இயேசுக்காக வைராக்கியமா வாழ்ந்து இயேசுக்காக செத்தான். கையை தட்டி இயேசுக்காக செத்துருக்காண்டா அப்படின்னு இன்னைக்கும் பேதுரு புகழ்ந்து பேசுவோம். அதனாலதான் சொல்றேன், பிசாசு உங்க வாழ்க்கையில வெட்கப்பட்டு போயிடுவான். கையை தட்டி.
எந்த பிரச்சனையை கொண்டு வந்து உங்களை காலி பண்ணான்னு நினைக்கிறானோ அந்த பிரச்சனையில கர்த்தர் உங்களை தூக்கி எடுத்து அவனை வெட்கமடைய செய்வார். எந்த விஷயத்துல நீங்க வீக்கா இருக்கிறீங்களோ அந்த விஷயத்துல தேவன் உங்களை தூக்கி எடுப்பார். ஆமென். கர்த்தருக்கு நல்ல சாட்சிகளாக வாழ்வீர்கள். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்த எத்தனை பேர் பிரயோஜனமா இருந்தது? ஆமேன். ஆமா, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஆமேன். ஆமா, எந்த இடத்துல நீங்க வெட்கப்பட்டு போயிருக்கிற பிசாசு உங்க பேரை டேமேஜ் பண்ணியிருக்கிறானோ, தேவனுடைய பிள்ளை இல்லை, தேவனுடைய நீலாம் உண்மையான தேவனுடைய பிள்ளை இல்லைன்னு எவ்வளோ இடத்துல வீக்கா உங்களை வச்சிருக்கானோ அத்தனை காரியத்திலையும் ஜெயிச்சு தேவனுடைய பிள்ளைகள், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகள் அப்படிங்கிற சாட்சியோட நீங்க வாழ்வீங்க. உங்க வாழ்க்கை என் வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்தும்.